சென்னையை சுத்தி பஞ்சமர் நலம்னு சொல்லி ஒரு நில வரையறை இருக்கு, அதை பத்தி உங்களுக்கு தெரியுங்க?
தெரிய தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிலம் இருக்குதுன்னே தெரியாது.
தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன்.
என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க?
அது வந்து ஏழை மக்கள், எஸ்சி மக்கள் கிட்ட இருந்து பிடுங்கிட்டாங்க, அவங்கள நடுத்தெருவில் விட்டுட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஹவுசிங் போர்டு கொடுத்து, இந்த ஹவுசிங் போர்டு மட்டும் நான் நல்லாவா கட்டியிருக்காங்க? எல்லாமே இடிஞ்சுதான் உழுது. லைட்டாக ஒரு ஆணி தட்டினாலே மொத்தம் உதிர்ந்து கொட்டுது. இதில் எப்படி இருக்க முடியும் அந்த ஜனத்தால?
அப்படி இப்பதான் கேள்வி இருக்கு.
கேள்விப்படுறோம்.
எல்லாம் உண்மை. அந்த இடம் இருக்குது மக்களுக்கு ஒண்ணு யாரும் தெரியல
இருக்கு. தெரியல.
அது மாதிரி ஒரு கேள்வி எங்க பல்ல அந்த சுத்தி இருக்குதுன்னு சொல்றாங்கன்னா அதுக்கு யாரும் பயன்படுத்துற மாதிரி எதுவும் இல்லையே.
ஆ தெரியும்பா.
என்ன தெரியும் அதை பத்தி உங்களுக்கு?
எங்களுக்கு என்ன தெரியும்னா, எங்க குடும்பத்துல ஆதி காலத்துல சொன்னாங்க, எங்களுக்கு இந்த இடம் வந்து எங்களுக்காக வாங்கி போட்ட இடம். அந்த இடத்த வந்து எஸ்சி வந்து வித்து, எங்க ஜாதி ஆள் தான் வித்துக்கிறாங்க. விடுத்து அவங்க அரசாங்கம் வீடு வாங்கி வாங்கி அவங்க கட்டுறாங்க. அது இப்ப எங்களுக்கு வேணும்.
அந்த டைம்ல வந்து ஐம்பது ரூபான்னு வித்துருப்பாங்க. இப்போ வந்து அந்த நிலம் அதிகமா போலாம்.
இப்போ அது ஒரு கோடி கூட போலாம்.
அந்த ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு அவங்க வாங்கிக்கலாம்ல. தேவை இருக்கும் போது அவங்க விற்கலாம், வாங்கலாம். அவங்க நிலம் ப்ரோ அது.
சரி, இப்ப இந்த இடத்தெல்லாம் வந்து மீட்டெடுத்து மீண்டும் அந்த மக்களுக்கே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி seeman வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அதை பத்தி தெரியுங்களா?
எங்களுக்கு அந்த மாதிரி இடம் இல்ல இடம் கொடுக்குறேன்னு சொன்னா நாங்க போராடுவோம்.
போராடுவீங்க.
ஆமா.
சரிங்க.
மகளிர் எல்லாமே சேர்ந்து அந்த மாதிரி ஒரு ஒத்துழைப்பு தான் நாங்க போராடுவோம். மகளிர் எல்லாமே சேர்ந்து இப்ப ஒரு இடம் கிடைக்குது எங்களுக்காக அவர் வாதாடுறாருல.
seeman வந்து நின்று போராடுறாரு, நாங்களும் பின்னாடி போராட்டு தான். ஏன்னா மக்களுக்காக தானே பேசுறோம், இடத்துக்கு தானே பேசுறாங்க. அந்த இடத்துக்கு நாங்க வந்து நான் அதை நிக்கிறவங்க எல்லாம் என்னோட இதுதான். நாங்கெல்லாம் என்ன நான் வந்தாலும் என்னை சுத்தி பத்து பேர் வருவாங்க, பத்து பேர் நூறு பேர் வருவாங்க. நாங்கெல்லாம் வந்து பேசுவோம். ஏன்னா அது வந்து எங்க ஆதி காலத்துல இருக்கிற இடம் தானே அது. யாரு கூட்டு கொடுக்குறது?
ஆதரவு அளிப்பு
அளிப்பீங்களா? அண்ணன் seeman கூட நிப்பீங்களா?
நிப்போம், ஓட்டு போடுவோம். அவருக்கு தான் போட்டோம் போன வாட்டி.
seeman நினைக்கிறீங்க ஆதரவு அளிப்பீங்களா?
கண்டிப்பா. போன வாட்டி அவங்களுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன்.
நல்ல விஷயம் தான்ப்பா. அந்த மாதிரி போராட்டம்லாம் யாருன்னா பண்ணாதானே, அவர் பண்றாருன்றது பெரிய விஷயம் தான்.
seeman கூட நீங்க போராட்டத்துக்கு கலந்துப்பீங்களா?
கண்டிப்பா கலந்துப்போம். எங்க ஆதரவு எல்லாமே தெரிவிப்போம். அதான் அவங்க நீங்களே சொல்லிட்டீங்களே, அவங்க எதுவுமே பண்றது இல்லை, இவர் பண்றாரு, அதுவே பெரிய விஷயம் தானே. அவர் கண்டிப்பா இதை பண்ணாருன்னா நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்.
போராடுறது நல்லதான், கூப்பிடுங்க, நானும் வர கூட சேர்ந்து போராடுறேன். என்ன முடியுமோ என்னால முடிஞ்சதை நான் செய்கிறேன்.
இப்ப ஆதரவு தான் இருக்கும். ஏன்னா அவங்க நிலத்தை தானே அவங்க கேக்குறாங்க, வேற யாருதும் கேட்கல. அவங்களுக்கு தானே கேட்கும் போது பட்சத்துல இருந்தா கண்டிப்பா அதுக்கு ஆதரவு தான் இருக்கும்.
சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். ஏன்னா சீமானை பொறுத்த வரைக்கும் அவரோட அரசியல் நிலைப்பாடை பார்த்தீங்கன்னா தமிழனை த தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு. வாழ்வாதாரம் எது எதெல்லாம் மேம்படுமோ அதெல்லாம் அரசு வேலையாக்கணும்னு சொல்றாரு. அதெல்லாம் கொஞ்சம் வரவேற்கத்தக்க விஷயம் தான். அதனால ஆதரவு கண்டிப்பா.
நாங்க செய்வோம், புரட்சி செய்வோம். எதுவாக இருந்தாலும் உண்மைனா உண்மைக்கு நிற்போம். அது பிரச்சனை இருந்தாலும் நாங்க
மாணவர்கள் எல்லாருமே
கண்டிப்பா நிற்போம். அதுக்கு தான் நாங்க படிக்கிறோம் அடுத்த தலைமுறையா.
நிறைய இடங்கள் வந்து இந்த எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி கேஸ்டுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. அவங்கெல்லாம் வந்து ரோட் சைட்ல நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கான இடத்த அவங்க கொடுத்தாலே போதும். நம்ம வந்து கவர்மெண்டோட இடத்த நீங்க கொடுங்கன்னு நாங்க யார்கிட்டயும் கேட்கல. அவங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. ஸோ அவங்களுக்கு இருக்க இடத்த கொடுத்தாலே போதும். ஏன்னா நிறைய மக்கள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ நம்ம இங்க இங்கே நிற்கிற இடத்துலையுமே சரி நிறைய மக்கள் ரோட்ல இருக்காங்க. நம்ம அதை நல்லாவே பார்க்குறோம். அவங்களுக்கான இடத்த நீங்க கொடுங்க. வேற எதுவுமே நம்ம போய் கவர்மெண்ட் கிட்ட கேட்கல.
உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வள்ளுவம் வலைக்காட்சி வாயிலாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது நான் உங்கள் ஆதித்யன். இன்னைக்கு நம்ம எந்த தலைப்புல மக்களை சந்திக்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, அண்ணன் seeman அவர்கள் சமீபத்தில் அறிவித்த சாதிவாரி கணக்கெடுக்கும் பஞ்சமி நில மீட்பும் என்ற போராட்டத்தின் தாக்கமானது சென்னையில் பல்வேறு இடங்களில் பரவி இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. அது குறித்து மக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளவும், மக்களிடத்திலே பஞ்சமி நிலம் குறித்த விழிப்புணர்வு எந்த அளவுக்கு இருக்குது என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ளவும் தான் இன்னைக்கு மக்களையே நேரடியாக சந்தித்து அவர்களிடமே கேட்டு தெரிந்து தெரிந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கின்றோம். அதுக்கு நாங்கள் இப்போ வந்திருக்க இடம் தான் சென்னையின் மிக மிகப்பெரிய அளவில் ஆதித்தமிழர்கள் கூடி வாசிக்கின்ற பகுதிகளான நமது வேசர்பாடி, புளியந்தோப்பு போன்ற பகுதிகளில் அந்த அங்கிருக்கின்ற ஆதித்தமிழர் மக்களிடத்திலே அவர்களின் குறைகளை கேட்டு தெரிந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். வாங்க அவர்களிடமே போய் அவர்களுக்கு இதை பற்றி என்ன விழிப்புணர்வு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இப்போ சென்னையில வந்து பெ- பெருவாரியான இடங்கள் வந்து அந்த பஞ்சம நிலம் அந்த இதுல தான் வருது. அப்படி இருந்தா இப்பதான் கேள்வி வருது.
கேள்விப்படுறோம்.
எல்லாம் உண்மை, அந்த இடம் தான் இருக்குது.
இருக்கு.
அது இது வரைக்கும் வந்து இன்னும் மக்களுக்கு இன்னும் யாரும் தெரியல.
தெரியல.
அது மாதிரி ஒரு கேள்வி எங்க படல. அந்த சுத்தி இருக்குதுன்னு சொல்றாங்கன்னா அதுக்கு யாரும் பயன்படுத்துற மாதிரி எதுவும் இல்லையே.
இதுக்கு முன்னாடி இந்த தலைவர்கள் யாராச்சும் அதை பத்தி உங்ககிட்ட பேசியிருக்காங்களா?
அது எந்த தலைவருமே வரல, எந்த தலைவரும் பேசலையே. அதுக்கு முன்னே அந்த தலைவர் வந்துக்கிறாங்க, வந்து இதை பத்தி இந்த ஊர்ல கஷ்டம் நஷ்டம் எப்படி என்ன ஏதாவது செய்துக்கிறாங்க, போய்க்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி எந்த இதுவும் இல்லை. அவங்களோ பேர் கஷ்டப்படுறாங்க, ஒரு தொழிலாளி இருக்காங்க, வேலை வெட்டி இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஒரு வேலை வெட்டி இதெல்லாம் கிடையாது. பெண்கள் எவ்வளோ வேலை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நாங்களே ஒரு டிஃபன் கடை வச்சு பழகிறோம். எங்களுக்கு கூட ஒரு இது வரல, ஒரு லோனோ ஒரு இதுவோ எந்த சூழ்நிலையும் எடுக்கிறதுக்கு
இல்ல இப்போ இந்த சென்ட்ரல் பகுதி இருக்குல்ல, அது குறிப்பா வந்து சென்ட்ரல், இந்த சென்ட்ரலை சுத்தியே வந்து பல பல ஆயிரக்கணக்கான அந்த பஞ்சம நிலம்ன்றது வந்து இருந்து இருந்து இருந்ததா சொல்லப்பட்டிருக்கு.
சென்ட்ரல், ஆமா. ஆமா,
இப்போ இந்த நிலங்கள் எல்லாம் வந்து உரிய அந்த மக்கள் அந்த மக்கள் ஆதித்தமிழர் மக்கள் கொடுத்திருந்தா இந்த அடுக்குமாடி குடியிருப்பு இந்த மாதிரிலாம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பூர்வக்குடி மக்கள் எல்லாருமே தனித்தனியா வந்து ஒரு ஒரு கிரவுண்ட் இடத்துல
அந்த ஆமா, அந்த ரோட்ல இருந்து போய் எப்படி கிடக்குறாங்களா அவங்க தான் சொல்றீங்க. அந்த வெளியே வெளியூர்ல இருந்து வந்து தங்கி இருக்காங்க. அதுக்கெல்லாம் யாரும்
இல்ல, வெளியூர்ல இருந்து வந்தவங்க கிடையாது.
நம்மளுக்கு வீடுக்கா? நம்மளுக்கு சொல்றியா?
ஆமா, ஆமா.
எங்களுக்கெல்லாம் வீடு கட்டினாங்க எல்லாம் இங்க. அதாவது ஆதி திராவிடர்களுங்க, எஸ்சில இருக்கோம்.
ஆமா. ஆ, அதுதான்.
எஸ்சி எஸ்சில இருந்து ச- பாதி பேர் வீடு இருக்கிறவங்க இருக்கிறாங்க, வாடகை இருக்கிறவங்களும் இருக்காங்க. வாடகை இல்லாம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. வீடு அவங்க இருந்த ஏற்கனவே இருந்தவங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடுங்களை கட்டி அவங்கவுங்களுக்கு விட்டாங்க. சரி, வீடு இல்லாத மாதிரி இருக்கிறாங்க, ஸ்லம் போர்டில் வீடு வேணும் அப்படின்ட்டு எங்களுக்கு இருக்கிறது இன்னொரு இடத்த விட்டு வந்து ஒரு வீடு கேட்டால் அதெல்லாம் இல்லை, இவ்வளோ காசு கட்டணும் அவ்வளோ காசு கட்டினாங்க. நாங்கள் அந்த ஆஃபீஸ் வந்து வெளியே வந்துட்டோம்.
இல்ல இப்ப இந்த இப்ப இந்த எஸ்சி மக்கள் வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான், எஸ்சி மக்கள் இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் வெள்ளைக்காரங்களே வந்து பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வந்து சென்னையை சுத்தியே வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இதை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்களா?
இதை பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா இது வரல அது மாதிரி யாரும் போனல. நீ சொல் நீங்க சொல்லி தான் நான் கேள்விப்படுறேன்.
சரி, இப்ப இந்த இடத்தெல்லாம் வந்து மீட்டெடுத்து தி- மீண்டும் அந்த மக்களுக்கே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி seeman வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அதை பத்தி தெரியுங்களா?
எங்களுக்கு அது மாதிரி இடம் இல்ல இடம் கொடுக்குறேன்னு சொன்னா நாங்க போராடுவோம்.
போராடுவீங்க.
ஆமா.
சரிங்க.
மகளிர் எல்லாமே சேர்ந்து அந்த மாதிரி ஒரு ஒத்துழைப்பு தான் நாங்க போராடுவோம். மகளிர் எல்லாமே சேர்ந்து இப்போ ஒரு இடம் கிடைக்குது எங்களுக்காக அவர் வாதாடுறாருல, எங்களுக்கோசம் அவர் வாதாடுறாரு.
ஆமா.
இப்போ இவங்க நல்லா இருக்கணும், இவங்க போகணும், காசு வாடகை இருக்கிறாங்க வீட்டில், குடியிருப்புங்க வாடகையில் வாடகை ஒரு வீட்டுக்கு வாடகையே பத்தாயிரம் இருபதாயிரம். ஒரு பொண்ணுங்க வேலைக்கு போயிட்டு சம்பளமே பத்தாயிரத்துக்கு பன்னெண்டாயிரம் ரெண்டாயிரம் வீட்டு சம்பளம் போனால் பத்தாயிரத்தை வாடகை கொடுத்துட்டு அப்போ அவங்க சமையல் சாப்பிட்றது இதெல்லாம் எப்படி? குடும்ப பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், படிப்பு செலவே அதிகம். இதெல்லாம் கவர்மெண்ட்டில் கே செலவுக்கு பார்க்கறதுக்கெல்லாம் எந்த முயற்சியும் கிடையாது. இப்போ ஒரு லோன் தராங்கன்னா அந்த லோனுக்கே நாங்கள் கட்டணும், காசு மாதம் கட்டணும், அப்படி போகணும். ஒரு க எதாவது கொடுத்தா கூட இந்தமாரி பண்ணால் ஒரு வாடகை இல்லாமல் ஒரு வீட்டில் இருந்தால், ஒரு வாடகை இல்லாமல் வீட்டில் இருந்தாக்கா நம்ம சம்பாதிக்கிறதோட இந்த பிள்ளைங்களை படிப்புக்கு, ஒரு நம்ம சாப்பிட்றதுக்கு, யாராவது ரிலேஷன் வந்தாங்க அவங்களுக்கு ஏதாவது செல் பண்ண அதெல்லாம் உதவும் இல்லையா? ஒரு லேடிஸு ஒரு ஜென்ஸே வேலை செய்கிறாங்க. இப்போ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டும் புரோஜனம் இல்லை.
தெரிய தெரியாது, அந்த மாதிரி ஒரு நிலம் இருக்குதுன்னே தெரியாது.
இப்போ இந்த இடம் வந்து நீங்க நீங்க பூர்வீகமா இங்க இருக்கிற இடமா இல்ல கவர்மெண்ட் கொடுத்த இடங்களா?
இது பூர்வீகமாக வாடகை இருக்கிறோம்.
வாடகை ஆனா உங்களுக்கு நீங்க இந்த சென்னைக்குள்ளேயே வந்து பல லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருக்கே, அதை கேட்கணும்னு நீங்க யாரும் முன் வரது இல்லையா?
வாடகை. எங்களுக்கு தெரிஞ்சாதானே கேட்கறதுக்கு, தெரிஞ்சா நாங்கள் போய் கேட்போம், தெரியாதே.
இப்ப seeman வந்து இது சம்பந்தமா வந்து இந்த மக்களுக்கு அந்த இடங்களை வந்து திருப்பி வரணும்னு சொல்லி போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அதுக்கு நீங்க என்ன
அவர் போராடினா நாங்கள் அவருக்கு பக்கத்துணையா நின்று நாங்களும் போராடுவோம் அவர் கூட நின்று.
அக்கா, இங்க சென்னையை சுத்தி பஞ்சமர் நிலம்னு சொல்லி ஒரு நிலம் இருக்கு, அதை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியுங்களா?
ஆ தெரியும்பா.
என்ன தெரியும் அதை பத்தி உங்களுக்கு?
எங்களுக்கு என்ன தெரியும்னா, எங்க குடும்பத்துல ஆதி காலத்துல சொன்னாங்க, எங்களுக்கு இந்த இடம் வந்து எங்களுக்காக வாங்கி போட்ட இடம் இது. அந்த இடத்த வந்து வாங்குறேன் எஸ்சி வந்து வித்து எங்க ஜாதி ஆள் தான் வித்துக்கிறாங்க. விடுத்து அவங்க அரசாங்கம் வீடு வாங்கி வாங்கி அவங்க கட்டுறாங்க. அது இப்போ எங்களுக்கு வேணும். எங்களுக்கு இப்போ நாங்கள் வீடு எங்களுக்காக இல்லை, எங்கள் புள்ள குட்டி குடும்பத்துக்கு எங்கள் தலைமுறைக்கு இடம் வேணும். இப்போ இடம் இல்லை, எங்களுக்கு கஷ்டப்படுறோம் நாங்கள் எல்லாம். அதெல்லாம் எங்களுக்கு அந்த வீடு தேவை, எங்களுக்கு இடம் தேவை, அதுக்காக நாங்கள் போராடுறோம்.
இப்ப seeman வந்து இந்த பஞ்சம நிலத்தை வந்து மீட்டெடுக்கணும்னு சொல்லி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க நாம் தமிழர் கட்சி சார்பா. அதை பத்தி உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ தெரியும், கேள்விப்பட்டுக்கிறோம்.
அதை என்ன என்ன நினைக்கிறீங்க? இப்ப அந்த போராட்டத்து மூலியம் இடத்தெல்லாம் மீட்டெடுத்தலாம்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, நாங்கள் மீட்டெடுக்கணும்.
இப்ப சென்னைக்குள்ள உங்களுக்கு ஒரு ஏக்கர் இடம் இருக்குன்னா நீங்க என்ன செய்வீங்க?
சந்தோஷமா இருப்பாங்க.
எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க?
எப்படி எப்படி சொல்றது, அதெல்லாம் நடக்குமான்ட்டு ஏங்கின்னு இருப்போம், அந்த மாதிரி இருக்கும்.
ஆதரவு அளிப்போம்.
அளிப்பீங்களா? அண்ணன் seeman கூட நிப்பீங்களா?
நிப்போம், ஓட்டு போடுவோம். அவருக்கு தான் போட்டோம் போன வாட்டி.
இந்த வாட்டி வந்து இந்த மாதிரி மக்களுக்காக இந்த போராட்டம் எல்லாம் முன்னெடுக்கிறாரு, திருப்பி வந்து அண்ணனுக்கு வந்தா இதெல்லாம் சரி செய்வாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நாங்க கண்டிப்பா நினைக்கிறோம் அவர் தான் வரணும். வந்தா விஜய், இல்லைன்னா அவரு. கரெக்டா என் மனசுல போட்டதை நான் சொல்லிட்டேன். வந்தா விஜய், இல்லைன்னா சீமா. எங்க ஓட்டு அவருக்கு தான்.
சரிங்க,
நல்ல விஷயம் தான்ப்பா. அந்த மாதிரி போராட்டம்லாம் யாருன்னா பண்ணாதானே, அவர் பண்றாருன்றது பெரிய விஷயம் தான்.
இப்ப seeman கூட நீங்க போராட்டத்துக்கு கலந்துப்பீங்களா?
கண்டிப்பா கலந்துப்போம், எங்க ஆதரவு எல்லாமே தெரிவிப்போம்.
இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் வந்து இந்த மாதிரி போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தது இல்ல. இப்ப அவங்களுக்கும் சீமானுக்கும் என்ன வித்தியாசம் ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுதுங்களா?
அதான் அவங்க நீங்களே சொல்லிட்டீங்களே, அவங்க எதுவுமே பண்றது இல்லை, இவர் பண்றாரு, அதுவே பெரிய விஷயம் தானே. அவர் கண்டிப்பா இதை பண்ணாருன்னா நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்.
தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன்.
என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க?
அது வந்து ஏழை மக்கள் எஸ்சி மக்கள் கிட்டேருந்து பிடுங்கிட்டாங்க, அவங்கள நடுத்தெருவில் விட்டுட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஹவுசிங் போர்டு கொடுத்து, இந்த ஹவுசிங் போர்டு மட்டும் நான் நல்லாவா கட்டியிருக்காங்க? எல்லாமே இடிஞ்சு தான் உழுது. லைட்டாக ஒரு ஆணி தட்டினாலே மொத்தம் உதிர்ந்து கொட்டுது. இதில் எப்படி இருக்க முடியும் அந்த ஜனத்தால் சொல்லுங்கள்? அதனால அவங்களுக்கு அவங்க இடத்த திருப்பி கொடுக்குறது நல்லது தான்.
இப்போ அது சம்பந்தமா நாம் தமிழர் கட்சி வந்து போராட்டம் அறிவிச்சிருக்கு, அதுக்கு அதை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
போராடுறது நல்லது தான். கூப்பிடுங்க, நானும் வரேன், கூட சேர்ந்துக்கின்னு போராடுறேன்.
என்ன முடியுமோ என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன்.
இப்போ ஆதரவு தாயா இருக்கும். ஏன்னா அவங்க நிலத்தை தானே அவங்க கேட்குறாங்க, வேற யாருதும் கேட்கலல்ல. அவங்கள்தானே கேட்கும்போது பட்சத்தில் இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு ஆதரவு தாயா இருக்கும்.
இது பஞ்சமி நிலத்தை மீட்கணுன்ற விஷயம் வந்து ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ மக்கள் வந்து இப்போ சென்னையில பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல மக்கள் வாழ்கிற இடத்த விட்டு சென்னையை விட்டு வெளியே தள்ளி அவங்கள அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்தி தரேன்னு சொல்லி அவங்களுக்கு வேலை இல்லாத நிலைமையை வந்து நிறைய உருவாக்கிட்டாங்க. இப்போ மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்னா அவங்க வாழ்கிற இடத்துல அதுக்கான வழியை பண்ணி தரணும். பஞ்சமி நிலத்தை மீட்கணுன்ற ஒரு போராட்டம் வந்து நல்ல விஷயம்தான். அதுக்கு நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம்.
அண்ணன் சீமானுக்கு ஆதரவு அளிப்பீங்களா நீங்க?
சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். ஏன்னா சீமானை பொறுத்த வரைக்கும் அவரோட அரசியல் அந்த நிலைப்பாடை பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, தமிழனை த தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு. அந்த முறைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது அரசு வேலைகள் எல்லாமே ஈஸியான வேலைகள், மக்கள் வந்து வாழ்வாதாரம் எது எதெல்லாம் மேம்படுமோ அதெல்லாம் அரசு வேலையாக்கணும்னு சொல்கிறாரு. அதெல்லாம் கொஞ்சம் வரவேற்கத்தக்க விஷயம்தான். அதனால் ஆதரவு கண்டிப்பாக தரோம்.
நிறைய இடங்கள் வந்து இந்த எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி கேஸ்டுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. அந் அவங்கெல்லாம் வந்து ரோட் சைட்ல நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கான இடத்த அவங்க கொடுத்தாலே போதும். நம்ம வந்து கவர்மெண்டோட இடத்த நீங்க கொடுங்கன்னு நாங்க யார்கிட்டயும் கேட்கல. அவங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. ஸோ அவங்களுக்கு இருக்க இடத்த கொடுத்தாலே போதும். ஏன்னா நிறைய மக்கள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப நம்ம இங்க இங்க நிக்கிற இடத்துலயுமே சரி நிறைய மக்கள் ரோட்ல இருக்காங்க. நம்ம அதை நல்லாவே பாக்குறோம். அவங்களுக்கான இடத்த நீங்க கொடுங்க. வேற எதுவுமே நம்ம போய் கவர்மெண்ட் கிட்ட கேட்கல. அவங்களுக்கான இடத்த கொடுத்தாலே போதும்.
சீமான் நீங்க ஆதரவு அளிப்பீங்களா?
கண்டிப்பா.
சரி.
போன வாட்டி அவங்களுக்கு தான் நான் ஓட் போட்டேன்.
அது வந்து நல்ல விஷயம் தானே. இப்போ வந்து நான் ஆங்கிலேயர் காலத்தில் வந்து நமக்கு அந்த நிலத்தை கொடுத்தாங்க அவங்க. அது வந்து அதை வச்சு பழங்குடி மக்கள் வந்து ச நான் அவங்க அவங்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகளை வந்து அவங்க பெற்றுக்கணும், அவங்களுக்கான உணவு ஆதாரம் மேம்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கொடுத்தாங்க. இப்போ அதை வந்து அவே வெளியில இருந்து வந்தவங்களாம் ஆக்கிரமிச்சதுக்கு அப்புறம் இப்போ அது வந்து அவங்களுக்கே கொடுக்குறதான மரியாதை. அதனால தான் நான் நாம் தமிழ் கட்சி சீமான் ஐயா அண்ணா அவர்லாம் போராடிட்டு இருக்காரு. நமக்கான உரிமையை தானே அவர் கேட்கறாரு, மற்றவருக்கான உரிமை எதுவும் கேட்கலையே.
அவங்களுக்கான இடத்த அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா எஸ்சி எஸ்டி மக்களோட இடம் தான் அது. அவங்களுக்கு கொடுத்துட்டா நல்லா இருக்கும்.
இதுக்கு முன்னாடி வந்து எஸ்சிக்கான இடம் தான் ஃபர்ஸ்ட் இருந்தது. அவங்கள கவர்மெண்டே வந்து எப்படின்னா தாழ்த்துறாங்க ரொம்ப. எஸ்சிக்கு தான் முன்னுரிமை முன்னுரிமைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அவங்கள வந்து கார்னர் பண்றாங்க.
இப்ப எந்த இடம் போனாலுமே எஸ்சிக்கானது வந்து கம்மியா தான் இருக்கு. இப்போ எழுபது பர்சன்டேஜ் எஸ்சிக்கான இடம்னு சொல்லியிருக்காங்க. பட் அப்படி எங்கேயுமே நடக்கல. இன்க்ளூடிங் காலேஜ் கூட இருக்கட்டும், நிறைய காலேஜ்ல கூட எஸ்சிக்கு செவன்டி பர்சன்டேஜ்னு சொல்றாங்க. ஆனா அது இல்ல, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் எஸ்சிக்கு இருக்கு. மீதி எல்லாமே பிசி எம்பிசி அப்படின்னு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஏன் அந்த கேஸ்ட்டை வந்து உருவாக்குறாங்க?
ஒரு ஸ்கூலுன்னு போனா கூட கேஸ்ட் தான் கேக்குறாங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
இப்போ அவ பிசி, நான் எஸ்சி அந்த மாதிரி இருக்கலாம்ல. நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, கிட்டத்தட்ட டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸா டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸா ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம்.
ஒரே தாய் வயித்துல தானே ரெண்டு பேரும் பிறந்திருக்கிறது.
நாங்க எந்த வேற்றுமையும் பார்க்கல. ஏன் இதை மத்தவங்க எல்லாம் பாக்குறாங்க? அந்த மாதிரி பார்க்க கூடாது. அவங்களுக்கான இடத்த அவங்க கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இப்போ ஒரு வீட்டுல வாழ்ற மாதிரி தான் அவங்களும் வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர்ட்ட இருக்கு, ஒரு சில பேர்ட்ட இல்ல. ஸோ இதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் தான் இதை பார்த்து பண்ணணும், எல்லாருக்குமே நல்லது பண்ணணும் நாங்க எதிர்பார்க்கிறோம். இதை நாம் தமிழர் கட்சியில இருந்து பண்ணுவாங்க நாங்க நினைக்கிறோம்.
சி குறிப்பா இப்ப மத்த தலைவர்களை காட்டிலும் seeman இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காரு. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? seeman வந்து இதுல
நல்ல விஷயம் தான்,
நல்ல விஷயம்தான்,
உறுதியா நிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
நல்ல விஷயம் தான்.
பண்ணட்டும். அவங்களுக்கான பிளேஸா அவங்க கொடுக்கட்டும் நாங்க நினைக்கிறோம்.
நாங்க சப்போர்ட் பண்றோம்.
கட்சின்றது வேறனா, இப்போ மக்கள் வந்து அந்த காலத்துல ஆங்கிலேயர்கள் தனக்குன்னு கொடுத்த நிலத்தை வந்து தன்னுடைய தேவைக்கு, இப்போ கல்யாணம், அவங்க வீட்டில் ஏதாச்சும் கெட்ட இதுவு அந்த மாரி இதுவுக்கு வந்து தன்னுடைய தேவைக்காக அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதை திருப்பி கேட்கறதுல அவங்க தப்பு இல்லை. ஏன்னா இப்போ வந்து அவங்களோட தேவைக்கு இப்போ அவங்களும் கொஞ்சம் கஷ்டத்துல இருப்பாங்க, அதை கேட்கறது வந்து தப்பு இல்லைண்ணா.
திருப்பி மீட்டெடுத்து தரணும்ன்றீங்க.
அதை மீட்டெடுத்து அவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அது அவங்களோட நிலம். அந்த காசு வாங்கியிருந்தா அந்த காலத்துல அந்த காசு கொடுத்து அவங்க வாங்கிக்க சொல்லு.
இப்ப அந்த நிலத்தெல்லாம் மீட்டெடுக்கிறதுனால இந்த மக்களுக்கு பலன் இருக்கும் பலன் இருக்குங்களா?
ஆமா, நான் பலன் இருக்கணும். ஏன்னா அவங்களோட நிலம்னா அது. இப்போ அவங்க வந்து பாரம்பரியமா காப்பாத்தி எடுத்துட்டு வந்த நிலத்தை வந்து
கேட்குற யாரும் பணக்காரங்க கிடையாது ப்ரோ. அந்த டைம்ல வந்து ஐம்பது ரூபான்னு வித்துருப்பாங்க. இப்போ வந்து அந்த நிலம் அதிகமா போகலாம்.
இப்போ அது ஒரு கோடி கூட போலாம்னா
அவங்களுக்கு ஆ அந்த ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு அவங்க வாங்கிக்கலாம்ல. தேவை இருக்கும்போது அவங்க விற்கலாம், வாங்கலாம். அவங்க நிலம் ப்ரோ அது. அது வந்து அவங்களோட உரிமை, அது அவங்க கேட்டு தான் ஆகணும். உரிமைன்றது எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு.
இப்ப இந்த போராட்ட இந்த போராட்டத்துக்கு மாணவர்கள் நீங்களே ஆதரவு அளிக்க ஆதரவு அளிக்கிறீங்களா?
அதுக்கு தான் நம்ம ஐயா சொல்லியிருக்காரு.
மாணவர்கள் எல்லாருமே ஆதரவு அளிப்போம்.
ஆதரவு அடிப்போம் கண்டிப்பா, நாங்க கண்டிப்பா ஆதரவு அடிப்போம். எங்க ஐயா சொல்லிட்டு போயிருக்காரு, எல்லாத்துக்கும் வந்து பக்கத்துணையா நில்லுங்கன்ட்டு.
அப்படியே லைட் எங்காமினா வாடா.
இதோ இருக்காரு பாருங்க.
கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்.
ஆ இதோ போட்டுருக்கோம்.
கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்.
ஆ புரட்சி செய்யணும். நாங்க செய்வோம், புரட்சி செய்வோம். எதுவாக இருந்தாலும் உண்மைனா உண்மைக்கு நிற்போம். அது பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் எல்லாமே பார்த்துப்போம், கண்டிப்பா நிற்போம்.
மக்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா மாணவர்கள் எல்லாருமே ஒண்ணா சேரும்.
அதுக்கு தான் நாங்கள் படிக்கிறோம் அடுத்த தலைமுறையா.
ஆ நாங்கள் முன்னோர் காலத்தில் எங்கள் முன்னோருங்க இருக்கும் போது அவங்களே ஆக்கிரமிச்சிக்கினாங்க. இப்போ நாங்கள் எங்களுக்கு எங்கள் எங்கள் நிலத்தை எங்களுக்கே தர மாட்டாங்க. இது என்ன கதை தான்? எங்களுக்கு வந்து அரசாங்கம் நாங்கள் எங்கள் நிலத்தை எங்களுக்கே மீட்டு தரணும். எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? எங்கள் நிலத்தை எங்களுக்கே தர மாட்டாங்கன்னா என்னண்ணா இது? நாங்கள் பச்சி எங்களுக்கு ஒரு சொசைட்டியில் எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்ல. இதேமாரி மற்றவங்க அவங்கவுங்க அவங்க இஷ்டத்துக்கு ஆக்கிரமிச்சிங்கன்னா நாங்களாம் எங்கன்னா போகிறது?
இப்ப தமிழக அரசியல்லேயே வந்து முதல் முறையா வந்து seeman வந்து இந்த போராட்டத்தை பெரிய லெவல்ல வந்து முன்னெடுத்திருக்காரு. இதுக்கு நீங்களாம் ஆதரவு அளிப்பீங்களா?
ஆ கன்ஃபார்ம் ஆதரவிப்போண்ணா. எங்களுக்கோசம் செய்கிறாங்கன்னா நாங்கள் பதிலுக்கு ஆதரவிப்போண்ணா. கரெக்டாக இருப்போம், ஒத்துழைப்போண்ணா.
போராட்டத்துல வந்து கலந்துப்பீங்களா?
ஆ கலந்துக்கிறோண்ணா.
கருத்து இருக்குங்களா?
அந்த காலத்துல வந்து அவங்களுக்கு நாலேஜ் இல்லைன்னா அதனால அதை அவங்க ஃப்ரீயா விட்டாங்க. எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் படிக்கிறோம், எங்களுக்கு அது இருக்கு, அந்த அறிவு இருக்குது. அதனால இப்போ எங்களுக்கு அந்த அந்த சொசைட்டி இப்போ எங்களுக்கு திருப்பி தேவைன்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுடைய சப்போர்ட்டும் இருக்குது அதுக்கு. எப்பயுமே நாங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நாங்கள் படிக்கிறோம், எங்களுக்கு அதை பற்றி தெரியும். அப்போ வந்து அவங்க படிப்பறிவு இல்லாதனால அவங்க ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. அது அதே நாங்கள் நாங்களும் கேட்குறோம், அதுக்கு நாங்களும் சப்போர்ட்டாக நிற்கிறோம்.
இப்ப திருப்பி நீங்க இப்ப கேக்குறீங்க,
அந்த ஆதரவாக இருக்கிறோம்.
அண்ணன் seeman போராட்டத்துக்கு நீங்களாம் ஆதரவு அளிக்கிறீங்க. உங்க உங்களுக்கு இடம் இருந்துச்சுங்களாமா சொந்தமா?
எங்கள் தாத்தாக்கு அப்பா வந்து இடம் வாங்கி வச்சுக்கிறாரு.
ஆ
அந்த இடம் வாங்கி வச்சதில் எங்களுக்கு இத்தனை வருஷமாக தெரியாது இருந்துச்சு.
ஆ ஆ
இந்த பால் என்றவர் வந்து இந்த அட்ரஸை தேடி எங்களாண்ட வந்தார்.
ம்
எங்கள் தாத்தாவுக்கு புள்ள கிடையாது, மூணு பொண்ணு. அந்த மூணு பொண்ணு இருக்கிறதுனால நாங்கள் சொன்னோம், மூணு பொண்ணுங்களே வந்தாங்க. மூணு பொண்ணு இல்லை, மூணு பொண்ணு பெற்றது பிள்ளைங்க வந்து கையெழுத்து போடு, உங்களுக்கு ஆளுக்கு பத்து லட்ச ரூபாய் நான் தரேன் அந்த பாலுன்றவர் தரேன்னு சொன்னார். அவர் சொன்னதில் வந்து அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துவிட்டு உங்களது சொத்து எங்களது இல்லை, ஆனால் டாக்குமெண்ட்டு எழுதி வச்சு தான் அந்த ஊர் அட்ரஸ்ஸு கிட்ரஸ் எல்லாம் வச்சு இந்த குத்து எங்கள் பெரியம்மா கண்ணு தெரியாதுன்னு குத்தாங்க. அந்த அட்ரஸ்லாம் கண்டுபிடிச்சி சேர்ந்த பிற்பாடு இப்போ ஆளை தலைமுறை இல்லை, ஆள் மாற்றி ஆள் மாற்றி ஆள் வந்துன்னுக்குறாங்க. ஆள் வந்து இல்லாத நாங்கள் கேஸ் போட்டுக்கிறோம்.
ஆனா அந்த இடம் உங்க பேர்ல தான் இருக்கு, அது பஞ்சம நிலம்னு தெரிஞ்சும் வந்து அதை உங்களுக்கு தர மறுக்கிறாங்க.
தடம் அடிக்கிறாங்க.
சரிங்க சார். இது சம்மந்தமா நீங்க ஏதாச்சும் வழக்கு இல்ல காவல்துறை ஏதாச்சும் பாத்தீங்களா?
இடம் பார்த்துட்டு வந்தோம், அவங்க காசு கொடுத்தாங்க, அந்த இடத்தையும் பார்த்துட்டு வந்தோம்.
ஆ ஆ
இவங்க காசு கொடுக்கலன்னு இப்போ வக்கீல வச்சுக்கிறோம் நாங்கள்.
ஆனாலும் வந்து அதுக்கு தீர்வு கிடைக்கல.
ஒன்றும் கிடைக்கல, ஒன்றும் தீர்ப்பே கிடைக்கல.
சரி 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 சார்.
பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்தாங்க,
இந்த மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு வந்து அவங்க மூதாதையர்கள் வச்சிருந்த இடங்கள் வந்து அவங்க கிட்ட இருக்குன்னே தெரியாம இன்னும் நிறைய பேர் இருக்காங்களா?
தெரியாத இருந்துட்டோம்.
இருக்காங்க. சரி சரிங்கம்மா.
ஆ.
ஆனா சென்னையில ஒரு முக்கால்வாசி இடம் வந்து அவங்களுக்கு சொந்தமான இடங்கள் தான். இதை கேட்கணும்னு சொல்லி யாரும் விரும்பலைங்களா?
இல்லைண்ணா, எல்லாம் எல்லாம் அனாதை காட்சி தான், யாரும் விரும்ப ஆசைப்படல. எல்லாம் வாடகை கொடுத்து சின்ன சின்ன வீட்டில் அப்படி தான் இருக்காங்க.
ஆனா வந்து சட்டப்படி வந்து இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு சொந்தமான இடங்கள் தானே அது?
ஆமாம், அது சின்னது இந்த ஏரியாவில் எங்களுக்கு சொந்தமான இடம் தான்.
ஆ
இதில் நாங்கள் தான் இருக்கோம். ரெண்டு மூணு தலைமுறை நாங்கள் தான் இங்கே தான் இருக்கோம்.
இது நீங்க தலைமுறையா இருக்கீங்க. ஆனா சென்னையில பெருவாரியான இடங்கள் வந்து இந்த பஞ்சமர் நிலம்ன்ற அந்த வரையறைக்குள்ளதான் வருது. அது வந்து முழுக்க முழுக்க ஷெட்யூல்டு கேஸ்ட் மக்கள் மட்டும்தான் வந்து பயன்படுத்த முடியும், அவங்க மட்டும் தான் வாங்க முடியும் அப்படின்ற வரையறைக்குள்ளதான் இன்ன வரைக்கும் இருக்கு.
ம்
அதை கேட்டு இங்க போராடுறதுக்கு எதை வந்து நீங்க முன் வரல?
இங்கே யாரும் ஒன்றும் போராட்டம்லாம் பண்ணல. இங்கே அவங்க வேலை அவங்க பார்த்து அப்படி தான் இருக்காங்க.
இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து இந்த இடங்களை வந்து மீட்டெடுத்து அந்த மக்களுக்கே வந்து மீண்டும் தரணும்னு சொல்லி போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி?
ஆமாண்ணா, இங்கே ஆனால் இங்கே யாரும் வரலண்ணா. இங்கே இங்கே அப்படி தான் இருக்கும்.
ம்
இங்கே இங்கே எந்த கட்சிக்காரரும் வந்து எதுவுமே பண்ணல. இங்கே நாங்கள் பாரம்பரியம் இப்படி தான் இருக்கோங்க.
இல்ல, இப்ப அவங்க போராட்டம் அறிவிச்சிருக்காங்களே, அதுக்கு நீங்க ஆதரவு அளிப்பீங்களான்னு கேக்குறேன்.
கண்டிப்பாக ஆதரவு இருப்பேண்ணா.
நிகழ்ச்சியின் இறுதியில நமக்கு ஒண்ணு மட்டும் நல்லா தெரிய வருது. சென்னையின் பூர்வக்குடிகளான ஆதித்தமிழர்களுக்கு இந்த பஞ்சமி நிலம் குறித்தும் அதில் அவர்களுக்கான உரிமை குறித்தும் அவர்களுக்கு இதுவரை ஆண்ட அரசியல்வாதிகள் யார் ஒருவரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை என்பது நன்றாக தெரிய வருகிறது. சரியான நேரத்தில் சரியான போராட்டத்தை அண்ணன் seeman அவர்கள் கையில் எடுத்ததின் விளைவு இனிவரும் தலைமுறைகள் இதன் உரிமைகளை தெரிந்து அதற்காக அவர்கள் போராட ஆரம்பிப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.